8 மணிலேருந்து பைலட் வரான் பைலட் வரான்னு மணி 12 தாண்டி 1, 2 போயிட்டுருக்கு. சரி, சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு நம்ம வேலையாவது பார்ப்போம். ஸ்பேர் இன்வென்ட்ரி எடுத்து வச்சாவது பின்னாடி வேலை கொஞ்சம் குறையும்.
ஃபினிஷ் வித் மேனவரிங் ஒரு வழியாக முடிச்சிட்டோம். நானும் தம்பி சக்ஸஸ்ஃபுல்லாக சோலோவா, என்ன தம்பி டபுள் பேரல் கன் மாதிரி ரெண்டே பேர் சக்ஸஸ். ஒரு நைட்டு தூங்குறதுக்கு மூஞ்சி எப்படி ஆயிடுச்சு பாரு. சட்டி நிறையா சோறு தின்னோம்.
நான்லாம்
ஆ
கேமரூனில் கிரிபின்ற போட்டுக்கு வந்திருக்கிறோம். கிரிபி மேனோரிங் முடிச்சு வந்து படுக்கிறதுக்கே மணி 5 ஆகிடுச்சு. ஸோ காலைல பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணியாச்சு. சண்டே, சரி ஸ்ட்ரைட்டாக பிரியாணியில் போய் கை வச்சிடலாம். இதில் சிக்கன் மட்டன்லாம் சேர்ந்து போட்டிருக்க பிரியாணின்னு நினச்சி இந்த பீஸை அள்ளிட்டு வந்துட்டேன். இது உருளைக்கிழங்கு. ஏமாற்றிட்டாங்க சிவாஜி.
ஆமாம் சார், என் முடி கூட கொட்டு பார்த்தீங்களா? பயங்கர ஹார்ட் வாட்டர். ஏதாவது மிஷின் தயாரிங்க சார் ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் ஆக்கிறதுக்கு.
ஒரு நாளுக்கு மேலே லாண்ட்ரியில் விட்டால் துணி சுருங்கி
ஆ சார் உள்ளே வச்சு பூட்டிடுவோம்டா.
போட்டுங்க போட்டுங்க.
சார் கொஞ்சம் சார் உள்ளே இருந்தால் சுருங்குறாங்களா சார்? உள்ளே வச்சு பூட்டிடுறேன், நீங்களும் சுருங்கிருங்க. எப்படி ஈஸியாக உங்கள் வெயிட்டை குறைக்க ஐடியா கொடுத்தோம் பார்த்தீங்களா? ரெடி? ஓகே. டேய் சாவி எடுத்துடா. தம்பி தலை தொங்கி கிடக்குறான் பார்த்தீங்களா? எல்லாம் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கானுங்க. நான் மூஞ்செல்லாம் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்குது.
சேவிங்
பிஎஸ்சி ஆன்போர்டு, அதுவும் ஆப்பிரிக்கன் பிஎஸ்சி. கப்பலில் போகிறவங்களுக்கு தான் தெரியும் ஆப்பிரிக்கன் பிஎஸ்சி எவ்வளோ டெரர் அப்படின்னு. யூஎஸ்சிஜி அம்சா அதை விட டெரர்னா அது நம்ம ஆப்பிரிக்கன் பிஎஸ்சி தான். பக்கா க்ளீன், நோ லீக்கேஜ். இருந்தாலும் மேலே பெரிய பஞ்சாயத்தே போயிட்டுருக்குது. இல்லாத ரூல்ஸ்லாம் கொண்டு வராங்க. எஸ்டிபி பண்ணுற சார்ஜ் ஆஃப் தீன்ஸ் ஆஃப் எஸ்டிபி வந்து போர்ட் போகிறதுக்கு முன்னாடியே பக்காவாக ஃப்ளஷ் பண்ணி வச்சுக்கோங்க. குளோரின்லாம் லெவல் செக் பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பிள் எடுக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. போர்ட்டு போகணுன்னு எங்களுக்கு சாம்பிள் எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட 5 பிஎஸ்சி 5 மார்போல் வந்திருக்காங்க. 10 பேர் நம்மளை சுற்றி 10 பேர் நின்று நம்ம குறுகுறுன்னு பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி தான் ஆயிடுச்சு. பட் இவனை சுற்றி நின்று சாம்பிள் எடு சாம்பிள் எடு, அதுலேருந்து சாம்பிள் வரலை, செஞ்சுட்டானுங்க.
நான் என்ன பண்ணேன்?
ஏதேதோ பண்ணி சாம்பிள் எடுத்து கொடுத்தாலும் ஒத்துக்கல. எஸ்டிபிலேருந்து தான் சாம்பிள் எடுத்து கொடுத்தாலும் இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், இது வந்து இது சாம்பிளே கிடையாது, நல்ல சாம்பிளாக எடுத்து கொடுத்தா இது நல்லா இருக்குது, எங்களுக்கு இந்த சாம்பிள் வேணான்றானுங்க.
மறுபடியும் வாங்க அப்படின்னு கேட்போம். நல்ல சம்பளம் எடுத்து கொடுத்தா.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப குஷ்டமப்பான்னு சொல்லுவாங்கல்ல ஒருத்தரும். அவங்களாம் வீடியோ எடுக்க முடியாது, அஃபென்ஸ் ஆகிடும். இல்லைன்னா வீடியோ எடுத்து போட்டிருந்தேன்னா அது செம காமெடியாக இருக்கும். அந்த 5 பேரோட ரியாக்ஷனும் உண்மையிலே டெரராக இருந்துச்சு. யூஎஸ்சிஜி அம்சாலாம் கூட பண்ணியிருக்கோம். இவ்வளோ டெரராக யாரும் எங்களை டீல் பண்ணதே இல்லை. அப்படியே நம்ம ரோட்டில் போகும்போது ஹெல்மெட் இல்லைன்னா பிடிப்பாங்கள்ல, அப்போது ஒரு மோட்டில் இருப்பாங்கள்ல நம்ம போலீஸ்காரங்க, அந்த மோட்டில் வந்து எங்களை பிடிச்சானுங்க இன்றைக்கி.
ஆக்சுவலி ஆக்சுவலி
இவ்வளோ க்ளீன் ஷிப்புக்கு.
திருத்தனமாக பார்க்கறதால எப்படி சார் எடுக்க முடியும்?
நடு கடலில் இருக்கிறோம், எவன் வந்து என்ன பண்ணுவான்
அதெல்லாம் இருங்க வரேன்.
விஷால் வருவார்.
சார் தப்பு பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க.
சார்? இன்றைக்கி என்ன படம்? இன்றைக்கி என்ன படம் பார்க்குறோம்?
இன்றைக்கி குடும்பஸ்தனம் பார்க்குறோம்.
அதுவும் புது படம் தான் சார். இன்னைக்கு பார்க்குறோம்.
இல்லை
தம்பி, யார் படம் பார்க்குறோம்? கடவுளே.
கடவுளே அஜித்,
சார் நீங்கள் சொல்லுங்க. கடவுளே
கடவுளே அஜித்தே,
கடவுளே அஜித்தே
கடவுள்னு சொல்லாதீங்க.
சொல்லுங்க சார்.
இப்படி ஏமாத்திட்டீங்களே அஜித் குமார்.
நானே ஒரு தலை வெறியன், பட் ஓகே ஓகே சொல்ல மாட்டீங்களா? ஓகே சொல்ல மாட்டீங்களா? கொஞ்சம் பார்க்கலாம், நல்லா தான் சார் இருக்கு,
எப்படி எப்படி நீங்கள் பாருங்க, முடியல, அவ்வளோதான்.
பார்க்கலாம்,
ஓகே,
நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
சத்தியமாக சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கும்.
Okay okay.